என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா சொல்கின்ற செய்தியினை கேட்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக பதற்றம் வரலாம். என்னது அம்மா செய்வினை என்று சொல்கின்றாளே என்று நீ நிச்சயமாக பயப்படலாம். ஆனால் நான் சொல்லி முடித்த பிறகு நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்றெல்லாம் நடந்திருக்கிறதா என்பதனை தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷம் அடையத்தான் செய்வாய். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமாக ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வினை கொடுத்த உன் வராகி அம்மா நான் இன்றும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக பெரிய பிரச்சனைக்குத்தான் தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கை உனக்கே தெரியாமல் பல சதியை செய்திருக்கின்றது என்பது உண்மை. அதில் ஒன்றுதான் இன்று இந்த தாயானவள் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியாகும். உன்னுடைய இல்லத்தில் உனக்கே தெரியாமல் ஒருவர் வைத்து சென்ற செய்வினையைத்தான் நான் எடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இப்படி கூட செய்ய முடியுமா? நம்முடைய இல்லத்திற்குள் நமக்கே தெரியாமல் யாரால் என்ன செய்துவிட முடியும் என்றுதானே என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக நீ நினைப்பது எல்லாம் உண்மை. உன் இல்லத்திற்குள் உனக்கு தெரியாமல் யாரும் எந்த ஒரு பொருளையும் வைக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக அதை செய்திருக்கிறார்கள் என்று நான் ஆணித்தரமாக சொல்கின்றேன். இதை உன் வராகி அம்மா நான் கண்ணார கண்டதனால்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது போன்றெல்லாம் செய்வதற்கு இவர்களுக்கு தைரியம் எப்படி வந்தது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது நீதான். என் பிள்ளை, நீ சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல், யாரோ வருகிறார், யாரிடம் எதுவோ பேசுகிறோம், தினமும் நேரம் கழிந்து போகிறது என்று நினைத்து உன்னுடைய நேரத்தை நீ போக்கிக் கொண்டிருந்தாயல்லவா? அதன் விளைவாக உனக்கு கிடைத்த பரிசுதான் இந்த செய்வினை பரிசு. உன் இல்லத்திற்குள் அவர்கள் எளிதாக அதனை வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். என் தங்கமே, எப்படி வைத்தார்கள், எந்த நேரத்தில் வைத்தார்கள், எதன் மூலமாக வைத்தார்கள் என்று அம்மா சொல்கின்றேன், கவனமாக கேள்.
என் பிள்ளையே, உனக்கு செய்வினைகள் வைப்பது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் கிடையாது. ஏன் தெரியுமா? வார்த்தைகள் எதிர்மறையாக வெளியில் வந்து விழும் பொழுது உனக்குள் எதிர்மறை சக்திகள் எல்லாம் உடனடியாக வந்துவிடும். செய்வினைகளை செய்ய நினைக்கின்றவர்கள் அவர்கள் ஏவி விடுகின்ற அந்த செய்வினையானது உனக்குள் நுழைவதற்கு வெகு நேரமாகாது. ஏனென்றால் அவர்களினுடைய இருப்பிடமே எதிர்மறை ஆற்றல்கள் உள்ள இடம்தான். எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டவர்களிடத்தில் வெகு விரைவாக உள்ளே நுழைந்துவிடும். அப்படித்தான் உன் இல்லத்திற்குள்ளும் இந்த செய்வினை நுழைந்து விட்டது. என் தங்கமே, அவர்கள் செய்த அந்த செய்வினையின் பலனாக உன் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை நான் சொல்கின்றேன். என் தங்கமே, உன் இல்லத்திற்கு அடிக்கடி வருகின்ற ஒருவர், அதிலும் குறிப்பாக உன் இல்லத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் நடந்து விட்டதாக தெரிந்துவிட்டால் உடனடியாக ஓடி உள்ளே வருகின்ற ஒருவர், உன்னுடைய இல்லத்தில் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடந்துவிடவே கூடாது என்று நினைக்கின்ற ஒருவர். என் பிள்ளை, நீயோ அதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. இவர்களால் நம்மை என்ன செய்துவிட முடியும்? நம் இல்லத்திற்கு வரும் பொழுது நாம் எப்படி இவர்களை வரக்கூடாது என்று சொல்ல முடியும் என்று சொல்லி அவர்களோடு நீயும் சாதாரணமாகத்தான் பேசிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் போல அவர்களினுடைய எண்ணங்கள் இல்லை. அவர்கள் நினைத்தது எப்படியாவது இவர்கள் குடும்பத்திற்குள் ஒரு செய்வினையை வைத்துவிட வேண்டும், அதை மட்டும் செய்துவிட்டோம் என்றால் அதன் பிறகு இவர்கள் வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து நாம் சந்தோஷப்படலாம் என்று நினைத்து விட்டார்கள். அதற்காக அவர்கள் கையில் எடுத்து கொண்ட ஆயுதம்தான் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை பற்றி உன்னிடத்தில் தவறாக சொல்வது. செய்வினைகள் என்பது நாம் தீய சக்திகளை ஒருவர் மீது ஏவி செய்வது மட்டும் கிடையாது. ஒருவரினுடைய மனதிற்குள் தீய எண்ணங்களை புகுத்துவதும் மிகப்பெரிய செய்வினைதான் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்கள் அப்படித்தான் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தி விட்டார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் உன்னுடைய துணை என்று எல்லோரை பற்றியும் தவறு தவறுதலாக உன்னிடத்தில் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர்களை பற்றிய எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் புகுத்தி விட்டார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நீ கணக்கில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய இல்லத்தில் சில நாட்களாகவே சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் சொல்லும் பொழுது நிச்சயமாக அது எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளை, நீயோ அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாகிவிட்டது.
சுற்றி என்ன நடக்கிறது என்று சற்றும் யோசிக்காமல் என் பிள்ளை நீயோ அவர்கள் பேசுவதையெல்லாம் செவி கொடுத்து கேட்டது உன் வாழ்க்கையில் இப்பொழுது எத்தனை பெரிய கஷ்டங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று பார்த்தாயா? என் தங்கமே, பிரச்சனைகள் என்பது நாமாக உருவாக்கி கொள்வதுதான். இவர்களுக்கு முதலில் உன் இல்லத்தில் இடம் கொடுத்தது தவறு. அது மட்டுமல்லாமல் இல்லத்திற்குள் அவ்வளவு எளிதாக எல்லோரையும் நீ வரவிட்டு விடக்கூடாது. இல்லத்தில் எப்பொழுது யார் நுழைந்தாலும் வரவேற்பு அறையோடு வைத்து அனுப்பிவிட வேண்டும். அது மிகவும் தெரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில். மற்றபடி புதிதாக யாரையும் வருகிறார்கள் என்றால் வாசலிலேயே வைத்து பேசி அனுப்பிவிடுவதுதான் உத்தமம். ஒவ்வொருவரின் கண் பார்வைகளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் வித்தியாசமாக பார்க்க தொடங்கி விடுவார்கள். என் தங்கமே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு உன் இல்லத்தில் இந்த அளவிற்கு இடத்தினை நீ கொடுத்திருக்க மாட்டாய். நீ கொடுத்திருக்கின்ற இந்த இடத்தினால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்திலேயே கலகத்தை மூட்ட துணிந்து விட்டார்கள். சரி, நடந்தது நடந்தாயிற்று. உன்னுடைய எண்ணங்களினால் அவர்களின் வார்த்தைகளை நீ உள்வாங்கிக் கொண்டாய். உன் இல்லத்தில் உன்னிடத்தில் மட்டும் இப்படி சொல்லவில்லை, மற்றவர்களிடத்திலும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி குடும்பத்தில் கலகத்தை மூட்டி இருக்கின்றார்கள். இதை எடுப்பதற்கு ஒரே வழி, இவர்கள் இனி உன் இல்லத்திற்குள் நுழையக்கூடாது. முதலில் அப்படியே நுழைந்தாலும் உன் குடும்ப விஷயங்களை பற்றி இன்னொருவர் சொல்லி கேட்கின்ற நிலையில் ஒரு நாளும் இருக்காதே. தவறோ சரியோ இன்னொருவர் அறிவுரைகளை சொல்லித்தான் அதை நீ கேட்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் என் பிள்ளை அதை நீ தனித்து நின்று சமாளிக்க வேண்டுமே தவிர இன்னொருவரை ஒரு முறை நுழைய விட்டுவிட்டால் காலம் முழுவதும் இதையே அவர்கள் தனக்கு வாடிக்கையாக வைத்துக் கொள்வார்கள். எப்பொழுதும் ஒருவரிடம் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி சொல்லி அவர்கள் குடும்பத்தில் அதை சரி செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அது வேறு. ஆனால் இவர்களோ அதை சரி செய்ய நினைக்காமல் மேலும் பிரச்சனைகளை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்ததே தவறு என்று அம்மா சொல்கின்றேன். இனியாவது இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கு பின்னாலும் இது போன்ற மனிதர்களினுடைய கெடுதல் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் இனி எந்த நிலையிலும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றி தவறுதலாக சொல்ல நீ அனுமதிக்க கூடாது. அப்படியே சொல்லிவிட்டாலும் அவர்களிடத்தில் எனக்கு தெரியும் என் குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றி என்று நீ ஒரு முறை சொல்லிப்பார், மீண்டும் உன்னிடத்தில் பேசுவதற்கே யோசிப்பார்கள். செய்வினைகளை நீயே இழுத்து கொண்டு வந்து உன் குடும்பத்தின் நிலையை மோசமாக்கி விடாதே. என் பிள்ளையே, இன்று உன் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டு இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். நடப்பது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்தவர்கள் எப்பொழுதுமே ஒரு குடும்பத்திற்குள் நுழைவது என்பது தவறான செயல். இனி ஒரு நாளும் இது நடந்துவிடக்கூடாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.